மாடு முட்டியதால் படுகாயமடைந்த பெண் தொடைப்பகுதி முழுவதுமாக அழுகியது. சென்னை திருவொற்றியூரில் மாடு முட்டியதில் பலத்த காயமடைந்த பெண்ணின் கால் பகுதி அழுகிப்போன சோகம் அரங்கேறியுள்ளது. அறுவை சிகிச்சை செய்யாவிட்டால் முழுமையாக காலை அகற்ற வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் சென்னை திருவொற்றியூரில் அம்சா தோட்டம் 2வது தெருவை சேர்ந்தவர். வேன் ஓட்டுநர் வினோத் மனைவியான மதுமதி கடந்த 16ஆம் தேதி தனது வீட்டின் அருகில் உள்ள உறவினர் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு மதிய சாப்பாடு எடுத்துக்கொண்டு நடந்து சென்றார். அப்போது எங்கிருந்தோ ஓடி வந்த ஒரு எருமை மாடு மதுமதியை வேகமாக முட்டி தூக்கி கொம்புகளால் சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு தரதரவென இழுத்துச் சென்றது. மாடு முட்டியதில் காலில் பலத்த காயமடைந்த மதுமதியை உறவினர்கள் மீட்டு திருவொற்றியூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு மதுமதியின் காலில் ஏற்பட்ட பலத்த காயத்துக்கு 40 தையலுக்கு மேல் போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. சம்பவம் நிகழ்ந்தது ஒரு வாரமான நிலையில் மதுமதியின் கால் தொடை பகுதி அழுகிவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். காலில் அழுகிய நிலையில் இருந்த சதை பகுதியை மருத்துவர்கள் அகற்றியுள்ளனர். மேலும் அகற்றப்பட்ட சதை பகுதியில் மற்றொரு காலில் இருந்து சதை பகுதியை வெட்டி எடுத்து வைத்து அறுவை சிகிச்சை செய்ய மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மதுமதியின் கணவர் வினோத் கூறுகையில், தையலை பிரித்து பார்த்ததும் கால் அழுகிய நிலையில் இருந்தது தெரிய வந்தது. மற்றொரு காலிலிருந்து சதையை எடுத்து இந்த காலில் வைத்து அறுவை சிகிச்சை மீண்டும் செய்ய வேண்டும் என்றால் ஏற்கனவே ரூபாய் 1 லட்சம் வரை செலவு செய்துவிட்டேன். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உதவி செய்ததால் அதை வைத்து எப்படியோ சமாளித்து விட்டேன். இதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அரசு ஏதாவது உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.